Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஹேர் ஃபால்க்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு hairpack வந்து பார்க்க போகிறோம். இந்த hairpack பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ எந்த சைடு எஃபெக்ட்டுமே வந்து வராது. யாரெல்லாமே தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hairpack பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும். அந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸுமே எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் டே நைட்டு நீங்கள் வந்து நாளைக்கு தலை குளிக்கிறதா இருந்தால் முந்தின நாள் நைட்டே நீங்கள் வந்து ஒரு பவுலில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்து முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. நம்ம வந்து அடுத்த நாள் வந்து hairpack வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், அடுத்த நாள் நமக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது இது வந்து இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஊற வச்ச வெந்தயத்தையும் கூடவே அந்த தண்ணியும் சேர்த்தே வந்து ஊற்றிருங்க. தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அதிலே வந்து ஊற்றிடலாம். ஏன்னா அதிலே நமக்கு வந்து வெந்தயத்தில் உள்ள சத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணியில் வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து வெந்தயம் சேர்த்தாச்சு. இதில் கூடவே ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து போட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே வெந்தயத்தில் ஊற்றின தண்ணி இருக்குது, அது போக தேவைப்படுற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி வந்து பேஸ்ட் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணோம்னா நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாமே வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணலாம். நமக்கு வந்து வெந்தயம் மட்டும் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்கள் ஹேர் பார்த்திங்கன்னா ட்ரை ஆயிரும். அதுக்காகத்தான் நான் வந்து தேங்காவும் வந்து சேர்த்துருக்கேன். சேர்க்கும்போது நம்ம ஹேரும் ட்ரை ஆகாது, அதே சமயத்தில் நம்ம ஹேர் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த hairpack first time நீங்கள் போடும்போது உங்கள் ஹேர் ஃபால் வந்து நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hairpack தான். உங்களுக்கு வந்து ரொம்ப சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த வெந்தயம் இருக்கிறதுனால இந்த hairpack வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சைனஸ் ப்ராப்ளம் இல்லாதவங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப சைனஸ் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த hairpack வந்து போட்டு கொஞ்ச நேரத்திலே வந்து நீங்கள் ஹேர் வந்து வாஷ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த hairpack போடும்போது மேக்ஸிமம் நமக்கு வந்து டே டைமில் வந்து போடுங்க, ஈவினிங் டைம்லாம் வந்து போடாதீங்க. இப்போ நம்ம வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணதுக்கு அடுத்து இந்த hairpack பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமியாக வந்து இருக்குது. இப்போ இது கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நம்ம ஹேர் வந்து இன்னும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், ட்ரையாகவும் ஆகாமல் இருக்கும்.
இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ஹேர் ரூட் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணணும். ஹேர் ஃபுல்லாகவும் நல்லா அப்ளை பண்ணணும். ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் ஹேர் ஃபால் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வந்து குறைஞ்சிரும். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த ஹேர் பேக்கை வந்து ஒன்றும் அப்ளை பண்ணாதீங்க. அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணிடுங்க. அதே மட்டும் இல்லை, இந்த ஹேர் பேக் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டே டைமில் வந்து போடுங்க, ஈவினிங் டைம் வந்து போடாதீங்க. மற்றபடி ரொம்ப சூப்பரான அந்த ரிசல்ட் வந்து இந்த ஹேர் பேக்கில் வந்து கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது, உங்கள் ரிசல்ட் வந்து எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.